வந்து இப்போ சுகர் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு.
சுகருக்கு வந்து மூணு நேரமே நாங்கள் ஊசி போட்டுக்கிட்டு இருந்தோம்.
யாருக்கு, இவருக்கா?
அண்ணனுக்கு
ஆமாம்,
மூணு நேரமும் ஊசி போடணும்.
ஊசி போட்டாதான் சாப்பாடே.
ஊசி போட்டு தான் சாப்பாடே.
ஆஹா.
ஊசி தான், ஊசி ஊசி போட்டு தான் சாப்பிட்டு சாப்பாடுலாம் சாப்பிட்டு இங்கே வந்துட்டு போனாலும் இல்லை.
ஆ ஆ ஆ.
இப்போ உப்பு கூடிடுச்சு. உப்பு அதான்.
ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு தான் வந்தோம்.
நடு நடுவில் வந்து போயின்னுக்கிறான் இல்லையா?
ஆமாம், இது வந்துட்டு போகணும் கொஞ்சம் வந்துருக்கேன் நான்.
ஆ, நல்லா நல்லா இருக்கு. அதுக்காக நான் சொல்ல வரல.
ம்.
நடுவில் ஒரு மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அப்படி வந்து போயிட்டு.
அவன் மகன் பையன் ரெண்டு பேரும் சிங்கப்பூர் போயிட்டாங்க, வேற ஆளாக வர முடியலை.
சரி சரி.
அதனால் நான் வந்தால் தான் கூப்பிட்டு வர முடியும்.
ஆ சு இப்போ மா இதுக்கு மா மாத்திரை சாப்பிட்டுருக்கீங்களா?
நான் தான் கூப்பிட்டு வந்தேன்.
இந்த உப்புக்கு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு
இப்போ தான் கூடிக்கிட்டே இருக்கு.
சரி சரி.
பத்தை தாண்டிடுச்சு. இருந்தாலும் இங்கே வந்துட்டு போகணுன்ட்டு வந்துட்டேன்.
இப்போ இனிமேல் மாத்திரை சாப்பிடாதீங்க.
சரி சரி சரிங்க சரி.
இன்னும் ஒரு நாலு டைம் வந்துடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை நாலு டைம் வந்துடுங்க. போகலாம்.
நீங்கள் எதுக்காக வந்தது? எந்த ஊர்?
புதுக்கோட்டை பக்கம் ஆலங்குடி.
புதுக்கோட்டை பக்கம் ஆலங்குடி.
ம்.
ஆ, என்ன பிரச்சனை இருந்தது உங்களுக்கு?
சுகர்னால இது இருந்துச்சு. இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த இடத்துக்கு தர்காவுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ.
இங்கே வந்ததுலேருந்து சரியாக வந்துருச்சு.
ரெண்டு வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த துவா ரெண்டு வருஷமாவா?
ஆமாம்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வந்ததா சுகருக்கு?
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம், இன்னைக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆமாம், வந்துட்டு இப்போ வந்திருக்கோம்னா உப்பு கூடிக்கிட்டே இருக்கு.
உப்புக்காக வந்திருக்கிறது இப்போ.
எதுக்கு பாஞ்சு காமிச்சிட்டு போவான்.
இப்போ
ஏ
ஆ, இதுக்கு முன்னே வந்தது
சுகரு சுகருக்கு வந்து மூணு நேரமே நாங்கள் ஊசி போட்டுக்கிட்டு இருந்தோம்.
அது சுகருக்கு வந்து இப்போ சுகர் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு.
யாருக்கு, இவருக்கா?
அண்ணனுக்கு
ஆமாம்,
மூணு நேரமும் ஊசி போடணும்.
ஊசி போட்டாதான் சாப்பாடே.
ஊசி போட்டு தான் சாப்பாடே.
ஆஹா. இல்லைன்னா
இங்கே வந்துட்டு போனால் பிடிச்சி ஊசி போடுறதே இல்லை.
இல்லை.
ஒரு நாள் கூட ரெண்டு வருஷமா ஊசி போட்டதே இல்லை.
ஒரு நாளைக்கு மூணு ஊசி போடுவீங்க.
மூணு ஊசி போடணும்.
ஆமாம்
இங்கே ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வந்தது அது.
ஆமாம்,
அங்கே இப்போ இங்கே வந்ததுலேருந்து ஊசியே போடுறதில்ல.
போடுறது
ஊசியே போட்டதே இல்லை.
ஒரு ஊசி கூட போட்டதில்ல.
போடுறது.
ஒரு ஊசி கூட போட்டதில்லை. அந்த பிரச்சனை பிரச்சனையே வரல.
சுகர் பிரச்சனையே இல்லை.
இல்லை. இப்போ வந்து உப்பு மட்டும் கூடிட்டு வாடாண்டாரு.
இது உப்புக்காக வந்திருக்கிறது இப்போ.
ஆமாம்,
உப்புக்காக வந்திருக்கோம்.
சரி சரி
எதுக்கு வந்து தர்கா போயிட்டு வரோம்ட்டு வந்து
சரி சரி. இது தர்கா இல்லை, துவா பண்ணுற இடம்.
ஆ துவா பண்ணுறேன்.
யாராவது கேட்டால் துவா பண்ணுற இடம்னு சொல்லுங்கள்.
சரி சரி.
ஆ, காசு ஏதாவது வாங்கினாரா அவர்
ம்.
இல்லை, எதுவுமே காசு
இல்லை, எதுவும் வாங்க எதுவும்
ஐயா?
எதுவுமே வாங்க.
வாங்க.
ஆ, ஃப்ரீ தானே?
ஆ, ஃப்ரீ தான்.
ஆ, ஃப்ரீ தான்.
ஆ, இது யூடியூப்பில் போடுறது போடலாம்ல?
ஆ, போகலாம்.
ஆ, போடலாம், கண்டிப்பாக போடலாம்.